அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலினா முஹம்மதி வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். அன்பார்ந்த சகோதரி சகோதரிகளே, இந்த இன்றைக்கு நாம் பேசின ஜின்கள் தொடர்பான இந்த விளக்கங்கள்ல இருந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களை நீங்கள் கேட்கலாம். ஒரு பதினைந்து நிமிடம் இதற்காக ஒதுக்கப்பட்டிருக்கிறது.
மூன்று நாட்கள் சொல்லுவீங்க. இது வரைக்கும் நான் அப்படி அந்த செய்தி கேட்டதில்லை.
கேட்டது
அதுக்கு இன்ஷா அல்லாஹ் எனக்கு விளக்கம் தரணும்.
சரி
இனி ஒன்று என்ன இருக்குன்னா, குழந்தைங்க ரொம்பவும் என்ன பண்றாங்கன்னா அஹ் ரொம்ப அடம் பிடிக்கிறாங்க.
சரி
அது மாதிரி இன்ஷா அல்லாஹ் சொல்லுங்க.
சரி சரி. அதாவது வீடுகளில், மதீனாவில் வீடுகளில் பாம்பை பார்த்தால் மூன்று தடவை அறிவிப்பு செய்யணுமா அல்லது மூன்று நாட்கள் சொல்லணுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா நான் கேள்விப்பட்டது மூணு தடவை சொன்னால் போதும் அப்படிதான் கேள்விப்பட்டேன் அப்படின்னாங்க. ஆனால் ஹதீஸ்களில் மூன்று நாட்கள் என்றும் ஹதீஸ்களில் நேரடியாகவே வருகின்றது. வெறுமனே மூன்று தடவைன்னு சொன்னால் நம்ம மூணு தடவை மட்டும் சொன்னால் போதும். ஆனால் ஹதீஸில் வந்து மூன்று நாட்கள்ங்கிற வார்த்தை, அந்த மூணு நாள் அப்படிங்கிறது நேரடியாக வர்றதுனால அது மூன்று நாட்கள் என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ மூன்று நாட்கள் நம்ம மூணு தடவை சொல்லிக்கிற வேண்டியதான். ஒவ்வொரு நாளும் அது முத ஒரு நாள் சொல்லணும், அப்புறம் ரெண்டாவது நாள் சொல்லணும், மூணாவது நாள் சொல்லணும். இப்படி சொல்லும்போது மூணு நாளாக ஆயிரும், அது மூணு தடவை சொன்ன மாதிரி இருக்கும். இது வந்து ஹதீஸில் வந்த தகவல்னால நம்ம அதை செய்யணும். இது வந்து எல்லா இடங்களுக்கும் கிடையாது. மதீனாவில் இருக்கக்கூடிய வீடுகளில் தான் இந்த சட்டம். வீடுகளுக்கு வெளியேயும் இந்த சட்டம் கிடையாது. மதீனாவில் உள்ள வீடுகளில் சொல்லப்பட்டது. அடுத்து என்ன கேட்குறாங்கன்னா, குழந்தைகள் ரொம்ப அடம்பிடிக்கிறாங்க, இப்போ அவங்கள நம்ம எப்படி கொண்டு வர்றது அப்படின்னு கேட்குறாங்க. குழந்தைகள் என்றாலே அடம்பிடிக்கக்கூடியவர்கள் தான், அது அவருடைய இயல்பு. ஏன்னா அவங்களுக்கு பக்குவம் இல்லை, அறிவு இன்னும் வளர்ச்சி அடையலை, எது சரி எது தவறுன்னு தெரியாது, அதனால் அடம்பிடிப்பாங்க. சில குழந்தைகள் அதிகமாகவே அடம்பிடிப்பாங்க. நார்மலான குழந்தைகள் இல்லாமல் அளவுக்கு அதிகமாக என்ன செய்வாங்க, ரொம்ப அடம்பிடிப்பாங்க. அப்போ இந்த மாதிரியான குழந்தைகளை நம்ம எப்படி செய்யறது அப்படின்னு கேட்குறாங்க. நமக்கு மார்க்கம் பொதுவான ஒரு வழிமுறை நமக்கு காட்டி கொடுத்துருக்கு. நம் பாதிப்புகள்ங்கிற நமக்கு தெரிஞ்ச பாதிப்புகளும் உண்டு, தெரியாத பாதிப்புகளும் உண்டு. இப்போ இந்த குழந்தைங்க ஏன் இப்படி பண்ணுறாங்கங்கிறது நமக்கு தெரியாது. ஒன்று அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய இயல்பான காரணங்களாலவா அல்லது வேறு ஏதாவது காரணம், எந்த காரணமாக இருந்தாலும் மார்க்கம் நமக்கு அழகான தீர்வை சொல்லியிருக்கு. என்ன? ஒன்று, அந்த குழந்தைங்களுடைய அந்த பாதிப்பை நம்ம எப்படி சரி பண்ணுறது, மன ரீதியாக சில டாக்டர்களுடைய ஆலோசனைப்படி நான் உங்களை நம்ம எப்படி கொண்டு போகிறது அப்படின்னு கேட்டு அந்த அறிவுரைகள் படி நம்ம அவங்கள என்ன செய்யலாம், அணுகலாம். அது போக கூடுதலாக அவங்களுக்கு ஓதி பார்க்கறது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்த அடிப்படையில் ருக்கியா, குர்ஆன் சூறாக்கள், நபிமொழி துவாக்களை கொண்டு அவங்களுக்கு நம்ம ஓதி பார்க்கலாம். இப்போ அதன் மூலம் கூட அந்த பாதிப்பு இன்ஷா அல்லாஹ் என்ன செய்யும், நீங்கும். இதுதான் அதற்கான தீர்வு. சரி
ரெண்டாவது, வீட்டுல இருக்கும்போது குழந்தைங்க பயமா இருக்கு, ஏதோ இருக்குது சொல்றாங்க.
சரி சகோதரி அவங்க இரண்டு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. முதலாவது கேள்வி, மக்ரிபுக்கு பிறகு உங்கள் குழந்தைகளை நீங்கள் வெளியே விடாதீர்கள், ஏனென்றால் இன்னலில் ஜின்னி இன்திஷாரன், அந்த நேரத்தில் ஜின்கள் பரவக்கூடிய சூழல் இருக்கின்றது இப்படின்னு ஒரு சஹீஹான ஹதீஸ் இருக்கிறது. சஹீஹுல் புகாரிலேயே இருக்கு. கொஞ்சம் அந்த இரவு போயிருச்சுன்னு சொன்னா நீங்க உங்க பிள்ளைகளை விடுங்க. அப்ப இரவு பரவக்கூடிய அந்த நேரத்தில் உங்க குழந்தைகளை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு ஒரு ஹதீஸ் இருக்குது. இன்னைக்கு நம்ம பிள்ளைங்க மக்ரிபுக்கு அப்புறம் தான் டியூஷனுக்கு போகிறாங்க, படிக்க போகிறாங்க. அப்போ நம்ம பிள்ளைகளை வெளியே அனுப்பக்கூடாதா அப்படின்னு கேட்குறாங்க. சில பேர் அந்த ஹதீஸை தவறான ஒரு வியாக்கியானம் கொடுக்குறாங்க. எப்படின்னா, அது வந்து ஜின்கள் கிடையாது, ஜின்கள் பரவுதுன்னு ஹதீஸ் சொல்லுது. ஆனால் சில பேர் என்ன செய்கிறாங்க, அது ஜின்கள்லாம் பரவுறது இல்லைன்னு மறுக்கிறாங்க. அப்போ அது தப்பு. ஹதீஸில் உள்ளதை மறுக்கலாம் கூடாது, மறுக்கவும் கூடாது, நிராகரிக்கவும் கூடாது. சில பேர் என்ன செய்கிறாங்கன்னா அந்த ஹதீஸையும் மறுத்துடுறது. இது பொய்யான ஹதீஸ்ன்னு என்ன செய்கிறாங்க, மறுத்துடுறாங்க. இந்த மாதிரி ஒரு கேள்வி வருதா, இன்னைக்கு நடைமுறையில் அதெல்லாம் நடைமுறைப்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லி இந்த ஹதீஸை குரானுக்கு மாற்ற நடைமுறைக்கு மாற்ற சொல்லி மறுக்கக்கூடிய ஒரு வழிகட்ட சாரார் இருக்காங்க. இது எல்லாமே வழிகேடு. அதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறணும் அப்படின்னு கேட்டா, அந்த ஹதீஸிலேயே நபிசுல்லாஸ் அவர்கள் தீய வஸ்துக்களை எல்லாம் சொல்றாங்க. நமக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய பாம்பு, நீங்க தூங்கும்போது கதவை தாளிட்டு கொண்டு தூங்குங்கள், அல்லாஹ்வுடைய பெயரை சொல்லி கதவை மூடிட்டு தூங்குங்க அப்படிங்கிறாங்க. ஏன்னா அதுல வந்து விஷ ஜந்துக்கள் வர வாய்ப்பு இருக்கு. அப்ப சில சாரா அந்த ஹதீஸை அறகுறையா சொல்றாங்க. எப்படி சொல்லுவாங்கன்னா, அது வந்து விஷ ஜந்துக்கள் நம்மளை பாதிக்கும், அதுக்காக நபி அவர்கள் சொன்னது அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஜின்கள் கிடையாதுங்கிறத சொல்லுவாங்க. அப்ப ஜின்கள் கிடையாதுங்கிறது ஹதீஸை மறுக்கிறது. விஷ ஜந்துக்கள் என்பது ஹதீஸ்ல உள்ளது. இப்ப பாதி ஹதீஸை ஏற்று பாதி ஹதீஸை மறுக்கிறாங்க, இது தப்பு. அந்த ஹதீஸ் சொல்லக்கூடிய சரியான கருத்து என்ன? விஷ ஜந்துக்கள் வருது. சூரியன் மறையக்கூடிய நேரத்துல நீங்க பாத்தீங்கன்னா, அந்த சூரியன் மறையக்கூடிய நேரத்துல பாம்பு என்ன செய்யும்? பாம்பு மற்ற உயிரினங்கள்லாம் அதனுடைய கூடுகளை நோக்கி என்ன செய்யும்? போகத்தான் செய்யும். அப்ப அது நடமாட்டம் அதிகமா இருக்கும் அந்த நேரத்துல அதை சொன்னாங்க. ஆனா மார்க்கம் என்ன சொல்லுதுன்னா, அந்த விஷ ஜந்துக்கள் ஜின்களாகவும் இருக்க வாய்ப்பு இருக்கு. அது விஷ ஜந்துக்கள் தான். விஷ ஜந்துங்கனால ஜின் இல்லைன்னு அர்த்தம் கிடையாது. அது ஜின்களாகவும் இருக்க வாய்ப்பு, ஜின்களாகவும் இருக்க முடியும்.
அது ஜின்கள்னு சொல்லி தான் மார்க்கம் உங்கள் குழந்தைகளை பாதுகாப்பாக வைங்கிறாங்க. அப்போ இதெல்லாம் வந்து எந்த இடத்துல பொருந்தும் சொன்னால் ஹதீஸ் உண்மைதான். ஆனால் அது எங்கே நமக்கு சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னால், அந்த மாதிரியான பாதிப்புகள் உள்ள இடங்கள், காடு, இந்த மாதிரியான விஷஜந்துக்கள் நடமாடக்கூடிய பகுதிகளில் இதை நம்ம ஃபாலோ பண்ணணும். அந்த இடங்களில் ஜின்கள், விஷஜந்துக்கள், ஜின்களாக இருக்கக்கூடிய விஷஜந்துக்கள் நம்முடைய பிள்ளைகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்திடுவாங்கன்னு சொல்லி நம்ம என்ன செய்யணும், அதை நம்ம ஃபாலோ பண்ணணும். ஆனால் இங்கெல்லாம் குடியிருப்புகளாக இருக்குது, இந்த மாதிரி இடங்கள் நம்ம பிள்ளை படி மக்கள் நடமாட்டமாக இருக்குது, ஒரு சேஃப்டி இருக்குதுன்னு சொன்னால் அந்த இடங்களை நம்ம விடுறது என்ன கிடையாது, தப்பு கிடையாது. நம்ம பிள்ளைகளை படிக்க அனுப்புறது தப்பு கிடையாது. இன்னொன்று இந்த ஹதீஸில் சொல்லப்படுறது என்னென்னா, இந்த சிறு குழந்தைகளுக்கு தான் சொல்லப்படுது. இப்போ நம்ம டியூஷனுக்கு அனுப்ப பிள்ளைகள்லாம் பெரிய பிள்ளைகள் தான் நம்ம என்ன செய்கிறோம், அனுப்புகிறோம். நபி அவர்கள் அவங்கள சொல்லலைங்க. இங்கே சொல்கிறது என்னென்னா சின்ன குழந்தைகளை தான் என்ன செய்கிறாங்க, சொல்கிறாங்க. இப்போ சின்ன குழந்தைகளை நம்ம என்ன செய்யலாம், அந்த மாதிரியான சூ நேரங்களில் நம்ம பாதுகாப்பாக நம்ம என்ன செய்யலாம், நம்ம பிடிச்சு வச்சுக்கலாம். இந்த அடிப்படையில் அந்த ஹதீஸை புரிஞ்சுக்கணும். ஆ சில குழந்தைகள் வீட்டுக்குள்ளே ஏதோ இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்களே, அதை நம்ம எப்படி பார்க்கறது அப்படின்னு கேட்குறாங்க. நம்முடைய வீடுகள்ங்கிறது நம்ம இஸ்லாமிய நம்பிக்கை அடிப்படையில் மனிதர்கள் இருக்கலாம், ஜின்களும் இருக்கலாம். ஜின்களும் இருக்க வாய்ப்பு இருக்குது, அல்லது அந்த குழந்தைகள் தவறாக சொல்லவும் வாய்ப்பு இருக்குது, ஜின்களாக இருக்கவும் வாய்ப்பு இருக்குது. எதுவாக இருந்தாலும் மார்க் என்ன சொல்லுது, எந்த வீட்டில் சூரத்துல் பக்ரா ஓதப்படுதோ அங்கே யாரும் இருக்க மாட்டாங்க, ஷைத்தான் இருக்க மாட்டாங்க. இப்போ ஜின்கள் இந்த மாதிரியான சில விஷயங்கள் இருக்குமே ஆனால் அப்போ சூரத்துல் பக்ராவை குரான் ஓதுறது, தொழுகிறது, திக்கர்கள் செய்கிறது, இதன் மூலம் நம்முடைய வீடுகளை நாம் அமைத்து கொண்டால் வேறு நமக்கு தெரியாத ஏதாவது ஒரு தீய சக்திகளாக இருந்தால் கூட வீட்டை விட்டு போயிடும். இதைத்தான் நம்ம அணுக பார்க்கணும்.
ஜின்கள் இருந்தா குழந்தைங்களுக்கு தெரியுமான்னு கேட்குறாங்க.
ஆ நல்ல ஜின்கள் இருந்தால் குழந்தைகளுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது ஜின்களை பொறுத்தவரை நம்ம அவங்கள பார்க்க முடியாது. இயல்பாக அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, ஈஸியாக நமக்கு கண்களுக்கு தெரிய மாட்டாங்க. நமக்கு மனித வேறு வேறு வடிவங்கள்ல வருவாங்க. பாம்பு வடிவத்தில், நாய் வடிவத்தில், விஷஜந்துக்கள் வடிவத்தில் என்ன செய்வாங்க, வருவாங்க. அப்படி வரும்போது அது ஜின்னு தான் என்பது நமக்கு தெரியாது. நாம் என்ன பார்ப்போம், மனிதன் நினைப்போம், ஆனால் அது ஜின்னா இருக்கும். நம்ம நாய் பாம்புன்னு நினைப்போம், ஆனால் அது என்ன செய்யும், ஜின்னா இருக்கும். அது நமக்கு ஜின்னு நமக்கு தெரியும். இதுதான் மார்க்கம் சொல்லுது. மற்றபடி யாருக்கும் தெரியாத ஒன்றை நாம மட்டும் பார்க்க முடியும்னு அப்படி ஒரு விஷயத்த மார்க்கம் நமக்கு என்ன செய்யலை, சொல்லலை. அதனால பிள்ளைங்க அப்படி சொல்றாங்கன்னா அவங்க ஏதோ பயப்படுறாங்க, ஏதோ ஒரு விஷயத்த அவங்க இப்படி சொல்றாங்கன்னு சொல்லி நம்ம மார்க்க ரீதியில உள்ள வைத்தியங்கள் நம்ம செஞ்சுக்கிட்டு இருமே தவிர நம்ம என்ன செய்ய தேவையில்லை. நம்ம பிள்ளைகள் மட்டும் கண்ணு தெரியுது அதை பார்க்குறாங்கன்னு சொல்லி நம்ம பயப்பட தேவை.
ஷைத்தான் வந்துட்டு பொய்யர்கள் கிட்டயும் மோசமானவங்க இறங்குறாங்க அப்படின்னு சொன்னீங்கல்ல, அது வந்துட்டு ஷைத்தானால பாதிக்கப்பட்டவங்க கிட்டயா இல்லை ஷைத்தான் கூட தொடர்பு இருக்கவங்க கிட்டயா?
ம் ஆ அதாவது ஷைத்தான்களிடத்தில் தீயவர்களிடத்தில் ஷைத்தான்கள் இறங்கி வருகிறார்கள் அப்படின்னு சொன்னீங்க. அந்த ஷைத்தான்கள் யாருக்கிட்ட இறங்கி வருவாங்க? ஷைத்தானால பாதிக்கப்பட்டவங்க கிட்டயா அல்லது ஷைத்தானுடன் தொடர்பு உள்ளவர்களிடத்துலையா அப்படின்னு கேட்குறாங்க. அந்த வசனம் பேசுவது ஷைத்தானால பாதிக்கப்படுறவங்களை பத்தி பேசல. ஏன்னா ஷைத்தானால பாதிக்கப்படுறவங்க நல்லவங்களும் பாதிக்கப்படுவாங்க, கெட்டவங்க கூட பாதிக்கப்படுவாங்க. ஐயூப் அலைஹிஸ்ஸலாம் வந்து ஷைத்தானால பாதிக்கப்பட்டவங்க தான். குர்ஆன்ல அப்படிதான் நல்லா சொல்றான். ஷைத்தானால் பாதிக்கப்பட்டவர்கள்ல ஒருவர் யார்? ஐயூப் அலைஹிஸ்ஸலாம். இப்ப ஷைத்தானால் பாதிக்கப்பட்டவர் என்று சொல்வது வேறு, ஷைத்தான் இவரிடத்துல இறங்கி வர்றான்னு சொல்றது வேறு. ஷைத்தான் யார்கிட்ட இறங்குவான் அப்படின்னா காஃபியர்கள்ட்ட, பாவிகள்கிட்ட, கெட்டவர்கள்ட்ட வருவான். ஷைத்தானால யார் பாதிக்கப்படுவா? நல்லவங்களும் பாதிக்கப்படலாம், கெட்டவங்களும் பாதிக்கப்படலாம். அந்த ஆயத்து சொல்றது யாருக்கிட்டன்னு சொன்னா கா அஃபாக்கின் நசீம், பொய்யனாக இருக்கக்கூடிய பாவியாக இருக்கக்கூடிய கெட்டவர்களிடம், தீயவர்களிடத்துல சைத்தான் இறங்கி வருவாங்க அப்படிங்கிறத பத்தி அந்த ஆயத்து பேசுது. சைத்தானால் பா- வரக்கூடிய பாதிப்புகளை பத்தி அங்க என்ன செய்யல, அந்த வசனம் பேசல. அப்ப சைத்தான் அவங்க கிட்ட இறங்கி வந்து என்ன செய்வாங்கன்னா, அவங்களுக்கும் சைத்தானுக்கு மத்தியில ஒரு கூட்டு சதி நடக்கும். இவங்க சைத்தான் நண்பனாக்கிக்கிருவாங்க, சைத்தான் இவங்கள நண்பனாக்கிக்கிருவாங்க, சைத்தான் பேச்செல்லாம் இவன் கேட்பான், அப்ப இவன் பேச்ச ஒரு சில சைத்தான்கள் கேட்பாங்க. இப்படி என்ன செய்யும், உள்ள உறவை பற்றி அந்த ஆயத்து பேசுகிறது.
பல வைத்தியம் பார்த்துட்டோம், நிறைய ஹாஸ்பிட்டல் போனோம். ஆனா எல்லா ரிசல்ட்டுக்கு அப்புறம் ஒண்ணும் இல்லைங்கிற ஒரு முடிவுக்கு தான் வருது. சில ஹாஸ்பிட்டல் வந்து அது மனநலமா பாதிக்கப்பட்டிருக்காரு, அதனால இல்லாததை சொல்றாங்க நமக்கு.
ம்
ஆனா மனசு சரியா வரமுகம்னு முடியும்.
சரி, அதாவது நம்ம ஒரு மனிதர் பாதிக்கப்பட்டிருக்காரு, மனநலம் பாதிக்கப்பட்டிருக்காரு. ஆனால் மருத்துவர்கள்ட்ட போகும்போது அவங்க எல்லாரும் சொல்றாங்க, இவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே, ஆனாலும் இவருடைய மனநலம் ஏன் பாதிக்கப்படுதுன்னு மருத்துவர்கள் கேட்கக்கூடிய வகையில் இருக்கு. இப்போ இப்படிப்பட்டவர்களுக்கு என்ன செய்யறது அப்படின்னு கேட்குறாங்க. இந்த மாதிரி ஒரு சூழல் வரும். ஏன்னா ஹதீஸ்களை பார்க்கும்போது ஜின்களால் ஷைத்தான்களால் மனநல பாதிப்பு ஏற்படும், ஒரு மனிதனுடைய மனநிலையில் பாதிப்பை ஏற்படுத்த முடியும் என்று குர்ஆன் ஹதீஸ் சொல்கின்றது. இப்போ இது கூட ஒரு நோய் தான். நமக்கு ஏற்படக்கூடிய நோய்களில் மனநல பாதிப்பு என்பதும் ஜின்களால் ஏற்படக்கூடிய ஒரு நோய் தான். அப்போ இது ஏன் ஜின்களால் வருது அப்படின்னு கேட்டால், ஷைத்தான் நம்மளை வந்து குழப்பி விட பார்க்குறான். ஐயூப் அலைஹிஸ்ஸலாம் உங்களுக்கு ஏன் அந்த நோய் வந்துச்சு? உடல் நோய் ஏற்பட்டு, மனநல நோய் வரல, அவங்களுக்கு உடல் நோய் ஏற்பட்டது. ஏன் ஏற்பட்டது? அதன் மூலம் ஷைத்தான் அவருடைய ஈமானுக்கு எடுக்க பார்ப்பான். ஏன்னா நமக்கு நோய் வரும்போது அல்லாஹ்வுடன் இருக்கக்கூடிய நம்பிக்கை பாதிக்குமா இல்லையா? சரியான ஈமான்ல இருந்தோம்னா பாதிக்காது.
இது அல்லாஹ்வுடைய நாட்டத்தால் வருது, நம்ம சபர் செஞ்சுக்கிறோம். ஆனா நிறைய பேர் வாழ்க்கையில ஒரு கஷ்டம் வந்தா அல்லாஹ்வை திட்டுறாங்களா இல்லையா? அல்லாஹ்வை மறக்கிறாங்களா இல்லையா? எங்கிட்டு போயிடுறாங்க? அல்லாஹ்வை விட்டுட்டு தீய சக்திகளுக்கு பின்னாடி போயிடுறாங்களா இல்லையா? அந்த தர்காவுக்கு போனா சரியாகும், இங்க போய் நம்ம அந்த சூனியக்காரனை பண்ண சரி, இப்படி என்ன செய்யறது? கோயில் குளமெல்லாம் ஏறி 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 ஈமான இழந்துடுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு நோய் வந்துட்டுனாங்க. அப்ப ஷைத்தானுடைய நோக்கமே என்னன்னா, இப்படியெல்லாம் இவங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தி இவங்களை அல்லாட்டிலிருந்து தூரமாக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஏற்படுத்துவான். ஆனா ஈமான்ல உறுதியா இருக்கக்கூடியவங்க என்ன செய்ய மாட்டாங்க, அல்லாஹ் கிட்ட தான் நெருங்குவாங்களே தவிர அல்லாஹ் விட்டுட்டு எங்க போக மாட்டாங்க, எங்கேயும் போக மாட்டாங்க. அப்ப இந்த மாதிரி நமக்கு நோயை ஏற்படுத்துறது, மனநல பாதிப்பு கூட என்ன செய்வோம், ஏற்படுத்தும். அந்த மனநல பாதிப்பு ஒன்று நமக்கு ஏற்படலாம், அல்ல நம்ம கணவனுக்கு ஏற்படலாம், அல்லது மனைவிக்கு ஏற்படலாம், பிள்ளைகளுக்கு ஏற்படலாம். அப்படி ஏற்படும் போது என்ன செய்வோம், நமக்கு அது கஷ்டம் தானே. அப்ப நம்ம என்ன செய்வோம், ஈமான்ல கரெக்டா இருக்கிறோமா இல்லையாங்கிற ஒரு சோதனைங்க என்ன செய்யும், நமக்கு வரும். அப்ப இந்த ஒரு அடிப்படையில தான் ஷைத்தான் ஜின்கள் நமக்கோ நமக்கு பிரியமானவர்களுக்கோ உடல் நோய் மனநோய்கள் என்ன செய்யறாங்க, ஏற்படுத்துறாங்க. அப்படி ஏற்படும் போது நம்ம என்ன செய்யணும், இவங்களுடைய சூழ்ச்சியை நம்ம புரிந்துக்கிட்டு நம்ம யார் மேல முழுமையா சார்ந்து இருக்கணும், அல்லாவைத்தான் நம்ம சார்ந்து இருக்கணும். அதற்கான தீர்வு அல்லாஹ் கிட்ட தான் இருக்குங்கிறத உறுதியா நம்ம நம்பணும். அப்ப நம்ம என்ன செய்யணும், அல்லாவும் என்ன செய்வான், நம்மளை சோதிப்பான். இது ஒரு சோதனை தான். நம்ம நினைக்கிறோம் நமக்கு ஏற்பட்ட சோதனை பெரிய ஒரு விஷயம். ஆனா அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் உங்களுக்கு எவ்வளவு பெரிய சோதனை தெரியுமா? அவங்க உருவமே மாறி போச்சு. அவங்களுக்கு ஏற்பட்ட அந்த நோயில ஒரு நபி அழகான தோற்றத்தில் இருந்தவர், அவருடைய வடிவமே மாறி போச்சு. அவரை விட்டு எல்லாரும் ஓடிட்டாங்க. எப்படிப்பட்ட சோதனை, எல்லாரும் ஓடிட்டாங்க. அவருடைய மனைவி மட்டும்தான் கூட இருந்தாங்க, யாரும் பக்கத்துல இல்லை. அப்படி ஒரு கொடூர ஒரு நோயை தான் ஷைத்தான் அவங்களுக்கு ஏற்படுத்தினான். அல்லாஹ் அனுமதிச்சான். ஏன்னா அல்லாஹ் சோதிக்க, அல்லாஹ் மீறி செய்ய முடியாது. அல்லாஹ் விளங்கிக்கோங்க, சைத்தான் ஏற்படுத்தினா சைத்தான் ஏற்படுத்திட்டான்னா நம்ம அல்லாஹ்வை மறந்துடக்கூடாது. அல்லாஹ் விட்டதுனாலதான் சைத்தான் ஏற்படுத்தினான். அப்ப இது யாருடைய நாட்டம்? அல்லாஹ்வுடைய நாட்டம். என் அடியான நான் சோதிக்கிறேன் நீ. ஏன்னா எத்தனை விஷயங்கள் இருக்கு. இப்ப நமக்கு பாம்பு கடிக்குதுன்னா யார் நாட்டம் தான் பாம்பு கடிக்கும்? அல்லாஹ் நாட்டா தான் பாம்பு கடிக்கும். நமக்கு ஒவ்வொரு தீங்கு வருதுன்னு சொன்னா யார் நாட்டினா தான் தீங்கு வரும்? அல்லாஹ் அல்லாஹ்வை மீறி யார் நமக்கு எந்த தீங்கு செஞ்சிட முடியாது. அப்படித்தான் ஷைத்தான் நமக்கோ நம்மளுடைய வீட்டினருக்கோ குடும்பத்தார்களுக்கோ ஒரு மனநல பாதிப்பை ஏற்படுத்துறான்னா அது அல்லாஹ்வுடைய நாட்டப்படி நடக்கும். அப்ப அல்லாஹ் என்ன சோதிக்கிறான். அப்ப நம்ம என்ன செய்யணும்? பொறுமையா இருக்கணும், அல்லாட்ட துவா செய்யணும். அதுக்கு நபி அவர்கள் கற்றுக் கொடுத்திருக்கக்கூடிய துவாக்கள், இந்த மாதிரியான அடிப்படையில் மருத்துவம் எல்லா விஷயங்களையும் நம்ம என்ன செய்யலாம், மேற்கொள்ளலாம். அப்படி நம்ம கேட்டுக்கிட்டே இருந்தோம்னா நிச்சயமா அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் உங்களுக்கு அல்லாஹ் நிவாரணம் கொடுத்தானா இல்லையா? பல வருஷத்துக்கு அப்புறம் கிடைச்சிச்சு. அது மாதிரி அல்லாஹ் ஒரு நேரத்தில் நிவாரணம் கொடுப்பான், இந்த நோய் சரியாகும், அவங்க மீண்டு வருவாங்கங்கிற நம்பிக்கையோட நம்ம என்ன செய்யணும், நாம இருக்கணும். இதுதான் இந்த இடத்துல நம்ம ஈமான் இழந்துடக்கூடாது. ஈமான் நல்லா விளங்கிக்கோங்க. நம்ம ஈமான சோதிக்கிறதுக்காகத்தான், வழிகெடுக்கிறதுக்காகத்தான் இப்லீஸ் இப்படி பண்றான். அல்லாஹ் அதை அனுமதிக்கிறான். அப்ப நம்ம ஈமான்ல உறுதியா இருந்துட்டோம், அப்ப அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம்மளை நெருங்கி பக்கத்துல வச்சுக்கிடுவான். ஏன்னா இந்த துன்பம் வந்ததுனாலதான் நமக்கும் அல்லாஹ்வுக்கு மத்தியில் உள்ள நெருக்கம் என்ன செய்யும், கூடும். ஐயூப் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் என்ன சொல்றான்? அவர் வஜத்னாஹு சாபிரா, அவரை ஒரு சாபிராக, பொறுமையாளராக கண்டோம். நிஅமல் அபுது, சிறந்த அடியார் நல்லா சொல்றானா இல்லையா? அப்ப சிறந்த அடியாருங்க அந்த சிறப்பெல்லாம் நமக்கு கிடைக்கிறதுக்காக அல்லாஹ் நம்மளை சோதிக்கிறான். அதனால நம்ம வீட்டுக்காரருக்கு, நம்ம பிள்ளைகளுக்கு இப்படி ஒரு துன்பம் வந்திருக்கு, நம்ம பொறுமையா இருப்போம், தடம் மாறி வேற பக்கம் போயிட வேண்டாம், அல்லாஹ் பக்கமே நம்ம சார்ந்திருப்போம், அவன் நாடினாதான் நமக்கு நிவாரணம் கிடைக்கும், அவன்கிட்டயே நம்ம கேட்போம், நிச்சயமா குணம் கிடைக்குங்கிற நம்பிக்கையோட இருந்தோம்னா நிச்சயமா அவங்களுக்கு குணம் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ். என்ன கேட்குறாங்கன்னா, ஓதி பார்க்கக்கூடியவர்களுக்கு சைத்தான்களால் பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது, அது உண்மையா அப்படின்னு கேட்குறாங்க. பொதுவான ஒரு அடிப்படை, தீய ஜின்களால் பாதிப்பு ஏற்படும்னு மார்க்கம் சொல்லுச்சு, அதை மறுக்கலை. அப்போ ஓதி பார்க்கக்கூடியவர்களுக்கு ஏற்படுமானா ஏற்படலாம், கண்டிப்பா ஏற்படும்னு சொல்ல முடியாது, ஏற்படலாம், ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவங்க ஓதி பா ஒருத்தவங்க நம்ம ஒன்று பாதிக்க சைத்தான பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஓதி பார்க்குறோம்னு சொன்னால் கண்டிப்பாக அங்கே இருக்கக்கூடிய சைத்தானருக்கு வந்து ஒரு எதிர்ப்பை காட்ட தான் செய்வான். அப்போ அது ஓதி பார்க்கக்கூடியவங்க கிட்ட அது வெளிப்படுத்தலாம். ஆனால் மார்க்கம் என்ன சொல்லுதுன்னா, நம்ம அல்லாவை நினைக்கும் போது அதுக்கு முன்னாடி யாரும் என்ன செய்ய முடியாது, நிற்க முடியாது. எவ்வளோ பெரிய சைத்தானாக இருந்தாலும் அல்லாஹ் அப்படிங்கிற அந்த வார்த்தையை கேட்டால் அவன் அடங்கித்தான் ஆகும். அப்போ நாம் ஓதி பார்க்குறோம்னா நம்ம என்ன வார்த்தையை சொல்கிறோம்? அல்லாஹ்வுடைய பெயர்களை தானே சொல்கிறோம், அல்லாஹ்வுடைய வசனங்களை தானே சொல்கிறோம். அப்போ இதை சொல்லும்போது நமக்கு என்ன செய்ய முடியாது, அந்த ஷைத்தான் நம்மை அழிக்க மாட்டான். நம்ம ஓதும்போது நம்மளை கண்டு பயந்து தான் ஓடுவோம். நம்ம வார்த்தைகளை கேட்டு அதை தாங்கி கொள்ள முடியாமல் அவன் பின்வாங்கி ஓடக்கூடிய ஒரு சூழல் தான் உருவாகும் என்பதுதான் குர்ஆன் ஹதீஸில் நமக்கு சொல்லப்படுற விஷயம். அதனால் நம்ம அதை நினைச்சு பயந்துக்கிட்டு யாருக்கும் ஓதி பார்க்க வேணாம்னு சொல்றது. நம்மகிட்ட இருக்கிற ஆயுதத்திலே பெரிய ஆயுதம் அல்லாஹ்வுடைய வார்த்தை கலாமுல்லா இருக்கு. அப்ப அதை நம்ம ஓதும்போது ஷைத்தான்கள் என்ன செய்வாங்க, கண்டிப்பா அவங்க தான் ஓடுவாங்களே தவிர நாம பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இதை நம்ம என்ன செய்யணும், உணர்ந்து கொள்ள வேண்டும்.
ஆண்கள் தான் அதிகமாக.
அதாவது பெண்கள் ஓதி பார்க்க கூடாது, ஆண்கள் மட்டும் ஓதி பார்க்கணும் அப்படிங்கிறாங்க. இது சரியா? அது தப்பு. இதுக்கு ஆதாரம் கிடையாது. இது வந்து ஆதாரமற்ற ஒரு வார்த்தை. மார்க்கம் இந்த விஷயத்துல நம்முடைய நம்பிக்கை தான். அவங்கவுங்க எந்த நம்பிக்கையோடு ஈமானோடு ஓதி பார்க்குறோமோ அந்த நம்பிக்கைக்கு தகுந்தவாறு ரிசல்ட்டு ஏற்படும். இப்போ நபிசல்லாஸ் அவங்களுக்கு முடியாமல் இருக்கும்போது யார் ஓதி பார்த்தா? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா தானே நபி அவர்களுக்கு ஓதி பார்த்தாங்க. ஏன்னா அவங்க சக்கராத்து இருக்காங்க, முடியாம மயக்கத்துல இருக்கிறாங்க. அப்ப அந்த நேரத்துல நபி அவர்களுக்கு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா தானே ஓதி பார்த்தாங்க. இப்போ மார்க்கம் இந்த விஷயத்துல என்ன செய்யணும்? ஆண் தான் ஓதி பார்க்கணும், பெண் ஓதி பார்க்க கூடாதெல்லாம் சொல்லணும்.
சிறு வயதிலே பார்த்துருக்கிறேன். அவங்க செய்யற செயல்முறைகளை பார்த்து
அதாவது இந்த மாதிரி விஷயங்களுக்கு நம்ம நம்மளாக ஒன்று கற்பனை செஞ்சிடக்கூடாது. அதையும் விளங்கிக்கோங்க. ஒருவருக்கு ஒரு முடியாமல் இருக்குன்னு சொன்னால் நம்மளாம் என்ன செய்யக்கூடாது, இது ஜின்னால தான் வந்துச்சுன்னு சொல்லி நம்ம ஒரு தீர்க்கமாக ஒரு முடிவு எடுத்துக்கிட்டு, அதுக்குன்னு சில பேர் இருக்கிறாங்க ஜின்னை சொல்லி ஏமாற்றக்கூடியவங்க. அந்த மாதிரி ஆட்கள்கிட்ட போய் நம்ம ஏமாந்துடக்கூடாது. அவங்க நம்மளையும் ஏமாற்றி நம்ம ஈமானையும் கெடுத்துருவாங்க. அப்போ நம்ம கவனமாக இருக்கணும். நாம் என்ன செய்யணும், எல்லாரும் நம்ம ஓதி பார்க்கணும். அவர் ஓதி பார்ப்பார், இவர் ஓதி பார்ப்பாருன்னு சொல்கிறோம்ல, நம்ம ஓதி பார்க்கணும். ஏன் நமக்கு மார்க் என்ன சொல்லுது, நீங்க உங்களுக்கு ஓதி பாருங்க. ரசூலுல்லாஹுடைய ஹதீஸ்ல அடுத்தவங்களுக்கு ஓதி பார்த்தவங்க யாருன்னா ஓத தெரியாத முஸ்லீம் அல்லாதவங்களுக்கு தான் சஹாபாக்கள் என்ன செஞ்சாங்க, ஓதி பார்த்தாங்க. ஒரு சஹாபி இன்னொரு சஹாபிக்கு என்ன செய்யல, ஓதி பார்க்கல. ஏன்னா அவங்க எல்லாருக்கும் ஓத தெரியும். அப்ப நாம என்ன செய்யணும்னா அடுத்தவங்களை நீங்க ஓதி பாருங்க, நீ நீங்க ஓதி பாருங்கன்னு போறது தப்பு. அதான் அந்த ஹதீஸ் சொல்லுது. அடுத்தவர்கள்ட்ட போய் என்ன செய்யக்கூடாது, ஓதி பார்க்குமாறு கேட்கக்கூடாது. அதுவே தவறு. முதல் நம்ம என்ன நினைக்கிறோம், இந்த ஓதி பார்க்கறது இவருன்னு ஒரு ஸ்பெஷலிஸ்ட் இருக்காரு, அவர்கிட்ட போனாதான் நமக்கு ஓதி பார்க்க முடியும். இப்படி ஒரு இஸ்லாம் சொல்லலையே. ஓதி பார்க்கறது ஒருத்தவர் விசேஷமா இருக்காருப்பா, அவர் ஓதி பார்த்தாதான் குணம். அதெல்லாம் கிடையாது. முதல் நம்ம நம்ம அல்லாவுடைய விஷயத்த நம்ம நல்ல நம்பிக்கை வைக்கணும். நான் ஓதி பார்ப்பேன், எனக்கு நான் ஓதி பார்ப்பேன், என் பிள்ளைக்கு நான் ஓதி பார்ப்பேன், நான் அல்லாட்ட கேட்பேன், அல்லாஹ் எனக்கு உதவி செய்வான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு நம்ம என்ன செய்யணும், நம்ம ஓதி பார்க்கணும். சில நேரங்களில் நமக்கு ஓத தெரியலை, நம்ம தப்பு தவிர ஓதுறோம், அல்லது துவாக்கள்லாம் நமக்கு மனநம் இல்லை, ஆனால் மார்க்கத்தை கொஞ்சம் படிச்சிருக்கிறாங்க, அவங்களுக்கு எல்லா துவாக்களும் தெரியும், குர்ஆனெல்லாம் அழகாக கரெக்டாக உச்சரித்து ஓதுவாங்க. அப்போ அந்த மாதிரி ஆனவங்ககிட்ட ஓதி பார்க்க சொல்லணும்னு தப்பு கிடையாது. என்ன செய்யலாம், அவங்ககிட்ட ஓதி பார்க்கணும், இது தவறு கிடையாது. இப்போ எத்தனை தடவை ஓதி பார்க்கறதுன்னு கேட்குறாங்க. உங்களுக்கு அந்த பிரச்சனை சரியாகிற வரைக்கும் நீ ஓதி பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஒரு தடவை தான் ஓதி பார்க்கணும் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. நீங்கள் எத்தனை தடவை மாத்திரை சாப்பிட்றீங்க, எத்தனை தடவை சாப்பிட்றீங்க, அந்த நோய் சரியாகிற வரைக்கும் விடாமல் சாப்பிட்டுட்டே இருக்கீங்களா இல்லையா? அதே மாதிரி அந்த நோய் சரியாகிற வரைக்கும் நம்ம என்ன செய்யலாம், ஓதி பார்த்துக்கிட்டே இருக்கலாம்.
மூலமாக
சில இடையூறுகள் வந்துச்சுன்னா நம்ம அதை கண்டினியூஸாக ஓதி பார்த்துட்டே இருக்கணுமா இல்லை ஸ்டாப் பண்ணலாம்?
ம் ஆமாம், ஓதி பார்க்குற ஒருத்தவங்க ஓதி பார்க்குறோம், அவங்க நம்மளை ஓதி பார்க்க விட மாட்டேங்கிறாங்கன்னா இப்போ நம்ம நிப்பாட்டக்கூடாது. ஏன்னா நம்ம ஒருத்தவங்களுக்கு உதவி செய்கிற வந்திருக்கிறோம், அவங்க பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அப்போ நம்ம எதுக்கும் பயப்படாமல் நம்ம உறுதியாக நிற்கிறது தான் நமக்கு ஈமான். அது மார்க்கத்துடைய சிறப்பு. நம்ம அதை பார்த்து பயந்து போனோம்னா நம்மகிட்ட உறுதியான ஒரு நம்பிக்கை இல்லைன்னு அர்த்தம். அப்போ பயப்படக்கூடாது. ஏன் அல்லாஹ் நாடாமல் எதுவுமே நடக்காது. அப்போ நாம் உறுதியாக நின்று ஓதி பார்க்குறவங்கள்ட்ட அந்த உறுதிப்பாடு இருக்கணும். உறுதிப்பாடு இல்லாதவங்க ஓதி பார்த்து பிரயோஜனம் கிடையாது. அப்போ அவங்க உறுதியாக இருக்கணும். சைத்தானை பார்த்து அவங்க பயப்படக்கூடாது. இவங்களை பார்த்தா என்ன செய்யணும்? சைத்தான் பயந்து ஓடணும். அப்போ அந்த மாதிரி நம்ம அல்லாஹ்வுடைய வார்த்தையை சொல்கிறோம், அல்லாஹ் மேலே நம்பிக்கையை சொல்கிறோம், சைத்தானை எதிர்க்கிறோங்கிறப்போ நாம் வந்து பயப்படாமல் என்ன செய்யணும்? நாம் அதில் உறுதியுடன் இருக்க வேண்டும். ஆ அதாவது என்ன கேட்குறாங்கன்னா, கழுதை கனைக்கும் போதும் நாய் ஊளையிடும் போதும் அது ஷைத்தானை பார்க்கிறது அப்படின்னு ஒரு ஹதீஸ் இருக்கே, அது சரியா? அது சரியான ஹதீஸ். சேவல் கூவுன்னா மலக்குமார்களை பார்க்குது, அது நல்ல ஒரு விஷயம்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. ஆனால் நாய் ஊளையிடுவதும் கழுதை கனைப்பதும் அது ஷைத்தானை பார்க்கிறது அப்படின்னு ஒரு ஹதீஸ் இருக்குது. அது சரியான ஹதீஸ் தான். அதே மாதிரி கருப்பு பூனை என்பது ஷைத்தான்னு ஒரு ஹதீஸ் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. அது தொடர்பாக ஒரு சில அறிவிப்புகள் இருக்குது. ஆனால் அந்த ஹதீஸ் எந்த அளவுக்கு சரியானது என்பதை நான் என்ன செய்யலை, பார்க்கல. அதை பற்றி இன்னும் நான் அறிஞ்சு கொள்ளலை. ஆனால் அப்படியும் ஒரு கருத்தில் ஒரு ஹதீஸ் இருக்குது. தண்ணியில் ஓதி ஊதலாமா அப்படின்னு கேட்குறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில சஹாபாக்களுக்கு தண்ணி ஓதி தண்ணியில் ஓதி குடிக்க சொன்னதாகலாம் சில அறிவிப்புகள் வருது. அது ஒன்றும் தவறு கிடையாது, ஓதலாம். மற்றபடி நம்ம நேரடியாக ஊதுவது, நம்முடைய கைகளில் ஊதி முகங்களில் தடவுறது, அது மாதிரி நம்முடைய ஓ ஓதியவருடைய எச்சிலை காயம்பட்ட இடங்களில் தடவுறது, இது இதெல்லாம் வந்து மருத்துவம் கிடைக்கும்னு மார்க்கம் என்ன செய்யுது சொல்கிறார்.